எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் உயரக்கூடும் அபாயம் நிலவுவதாக தேசிய இரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உலக தங்க சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு ஐந்தாயிரம் டாலர் வரை உயரக்கூடும் என்று அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அண்மையில் திடீரென உயர்ந்திருந்த தங்க விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாயை விட குறைந்துள்ளது. மேலும் இவ்வாண்டில் தங்கத்தின் விலைகள் தொடர்ந்து குறைவடையும் என குறித்த ஆணைக்குழுவின் உதவி இயக்குனர் இந்திக்க பண்டார தெரிவித்தார். இந்த நாட்களில் தங்க நகைகளை வாங்குபவர்கள் அவதானமாக இருக்குமாறும் அவர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி தங்கத்தின் தரம் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தேசிய இரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழுவிற்கு தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நிபுணர்கள் கூறியதாவது, எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதால் தங்கத்தில் முதலீடு செய்வது நன்மை தரக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார்.